பாம் கேஸ் புடிங்க சார் முன்னையெல்லாம் எல்லாம் பில்டிங்க்கு முன்னால பட்டாசு வெடிச்சிட்டு இருந்தாங்க இப்போ பில்டிங்க்குள்ள பாம் வெச்சு வெடிக்கறாங்க போய் புடிங்க சார் உங்களுக்கு கேஸ் கிடைக்கல நல்ல நல்ல கேஸ்ல நான் தரேன் சார் வாங்க சார் பச்சையப்பா நீ ரொம்ப அதிகம் பேசுற நீங்க அதிகமா கோர்ட்ல பேசாதனால தான் நான் பேசுறோம் பச்சையப்பா உங்களுக்கு நான் ஒரு 10 நாள் டைம் தரேன் அதுக்குள்ள நீ தமிழ் அரசுல கண்டுபிடிக்கலனா உன்ன பாம் வெச்சு நான் வெடிச்சிடுவேன் சார் சார் இது அநியாயம் சார் நோ உன்ன விட எழுச்சி வாய் எவையா இருக்கானே வேலைக்கு வெச்சிருக்கீங்க முழுசா ஒரு புள்ளை பேத்த எடுக்கவே 10 மாசம் ஆகுதே

நாம் இருவர் நமக்கு இருவர் சொன்னாங்க அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர் சொன்னாங்க அப்புறம் குடும்பத்துக்கு ஒருவர் சொல்லுவாங்க அப்புறம் வீட்டுக்கு ஒருவர் சொல்லுவாங்க அப்புறம் வட்டத்துக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க அப்புறம் தெருவுக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க அப்புறம் ஏரியாவுக்கு ஒருவர் சொல்லுவாங்க அப்புறம் ஊருக்கு ஒருவர் சொல்லுவாங்க கடைசியா நாட்டுக்கு ஒருவர்னு சொல்ற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுறாதீங்களா ஜனத்தொகை பத்தி நான் ஏண்டா தெரிஞ்சுக்கணும் ஜனங்களா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா திருநாய் பார்த்து திருந்தா விட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது நான் சொல்லல ஏண்டா கூட்டிக்கிறேன்

உனக்கு இருக்குிறது ஒரே ஒரு அண்ணா அவரும் மெட்ராஸ்ல வண்டி எடுத்துட்டு இருக்காரு அப்பா உயிரோட இருக்காரு போட்டிருக்கேன் எங்க இருக்காரு இங்கதான் இங்கயா இங்கயா இங்க ஏய் எங்க இருக்காரு இவন্তা தான் ஏதோ சரி பண்றாங்க நான் வேஷம் போட மாட்டேன் நான் வேஷம் போட மாட்டேன் அண்ணி அண்ணி சாரி அண்ணி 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 நீங்க தான் அண்ணி என்ன காப்பாத்துறோம் நான் காதலிக்கிற பொண்ணோட அப்பா ஒரு ஜமீன்தார் பையனுக்கு தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைப்பேன் சொல்லிட்டாரு அதனால நீங்க தான் வத்தி குச்சி எடுத்து கிழிச்சு பத்த வைக்கணும் என் வாழ்க்கைங்கிற விளக்கார் இவனுக்கு எந்த வேஷம் போட்டாலும் பொருத்தமா இருக்கும் சார் நீங்க தான் இவனை வேஷம் போட சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணணும் சார் இத பாரு நான் ஏற்கனவே ஒரு வேஷம் போட்டு கோல் மார்க்கேஸ்ல மாட்டிட்டு ஓடி வந்துட்டேன் மறுபடியும் இந்த கோல் மால் வேஷம் போட மாட்டேன் நீ விட்டு இதுக்கு ஒத்துக்கல நான் பணமாயிடுவேன் இப்ப அப்படிதானா இருக்க நான் கிடைக்கலைன்னா அவ செத்துடுவா அவ கிடைக்கலைன்னா நான் செத்துடுவேன் அவ செத்து நான் சாகிறத விட நீயே உன் கையால என்ன கொண்டுடு என்ன பயிர் ஆயிரம் போய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்றதுலயும் தப்பு இல்ல நீ வேஷம் போட்டா தான் தப்பு இல்ல சரினு சொன்னி இத பாரு நான் போட போற வேஷத்துக்கு உண்டான எல்லா செலவும் தான் சொல்லிட்டேன் சரியா

<music/> வணக்கம் ஐயா வணக்கம் ஐயா வணக்கம் வணக்கம் ஐயா

வேலைக்கார பசங்க சும்மா இருக்க முடியாம வந்து பகல நம்ம உங்களை துணியா ஒருத்தர் வேணும் போட்டுக்காத சாப்பிடாதேகம் கிடையாது முருங்காக்கா மேலேயே படுத்துக்கிறீங்க ஒண்ணும் பிரயோஜனம் இல்லைங்க பகல் எல்லாம் சீத்தா மாதிரி இருப்பா ராத்திரி ஆச்சுன்னா சிலுக்காம

பாதிதா இருக்கேன் மிதிப்பாதே அந்த பூட்ஸ் கால்ல போயிருச்சு

வாட் இஸ் இவன் தான் இந்த பாருங்க நான் தயாரிக்கிட்ட அவன் புரிய மாட்டான் புரிய

எங்க கரவுளி! என்னது ஐயப்பு சாமி கோயில் கூட்டிருந்து சிவபெருமான் வர்றாரு சாமிக்குள்ளே நடக்குது பகவானே நீங்களா, உங்களுக்கே லிப்டா

இந்த குளுக்கு குளுக்குதே இந்த சனாதன வேலை செஞ்சானே சர்க்கஸ் வேலை செஞ்சானே அங்க போறது ஓடுது வண்டி ஆடாதே ஓடிங்க ভগবனே எனக்கு ரெய்ட் கார கிடைக்கிற மாதிரி பண்ணப்படாத ரெடியா ரெடியா போடியா போடியா ஆயிடும் நேர நைவேத்தியம் பண்றேன் உங்களுக்கு தீபாராத ஏதாவது படி பசிக்குதா பகவான் படி கையை விட்டுட்டு சாப்பிட்டா விழுந்துடுவேன் அப்புறமா சாப்பிடுறேன் பறந்துட்டேன்

ஏன் நோய் என்ட்ரீல போன பகவான் போச்சுன்னா போனேன் சிக்னல்ல நிக்காம போன பகவான் போச்சு போனேன் எதுக்கு பகவான் நட பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு <laughs> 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 <Hello>? <laughs> Are you from America? Uh, y yeah. Which part? Oh, see, sir, no, no, part it's part of America. It's the place where uh, so. What's your qualification? Uh, yeah, as a qualification. if it makes notes based its a qualification. <laughs> uh, baby, in India, it's not for is It's not make it through cities. நீங்க ஓடி போயிட்டதால இவர் அடிக்கடி எனக்கு சம்பளத்தை குறைப்பேன் வேலையை விட்டு தூக்குவேன் நீங்க ஓடி போறதா இருந்தா எத்தனை மணிக்கு ஓடுறீங்க எதிர ஓடுறீங்க எப்படி ஓடுறீங்க சொல்லிட்டு உங்களை லபக்கன்னு பிடிக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும் சார் இந்த மாதிரி ஒரு ஆளை பியாவா வச்சுக்கிட்டு நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன் பாத்தியா இந்த மாதிரி ஒரு வக்கீலட்ட மாட்டினா எப்படி முடிக்கறேன்னு தெரியுமா சார் சார் நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன் கல்யாண வீட்டுல உங்களோட மாதிரி ஒரு ஆள் தலைக்கு தலப்பாவா எல்லாம் வெச்சிட்டு மீசை எல்லாம் வெச்சிட்டு ஜமீன்தார் மாதிரி வேஷம் போட்டு ஓயாயா அந்த மகாசந்த والله உனக்கு இஸ் டைம் எனக்கு அరగான பொண்ணுங்கள பார்த்தா ஏதாவது குடுக்குறத பழக்கம் இவர் கண்டிப்பா அமெரிக்கா இல்ல லோக்கல் தான் உங்களை எல்லாம் நல்லா ஏமாத்துறாரு நம்ம கம்பெனில தான் கூலியா வேலை செய்யறாரு நான் அப்பவே சொல்லிங்க இவன் மாதிரியே கல்யாண வீட்டுல ஒருத்தருக்கான்னு நீ வேற குட்டையில இறங்காத குட்டையில இறங்குறதுக்கு நான் என்ன எருமையா